ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். ஓகே ஓகே இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. என்னமோ நமக்கு திடீர்னு அண்டம் கிடுகிடுன்னு நடுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போது ஓகே, நார்மல் தான். நம்ம தொடர்ந்து வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு டைலாக் பேசணும்னு ஆசையாக இருக்குது, அதை மட்டும் பேசிக்கிறேன், அப்புறம் நம்ம தொடர்ந்து பேசலாம். என்னென்னா, என்னமோ நடக்க போகுது, என்னமோ நடக்க போகுது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது, கிடுகிடுன்னு நடுங்க போகுது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அப்பா இப்போதான் ரிலாக்ஸாக இருக்கு. அது மனசுக்குள்ளேயே இருந்துச்சு ஒரு ரெண்டு நாள் அந்த இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியாச்சு. இப்போ
ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம், அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
நம்ம பேசுவோம், விஷயத்துக்கு வருவோம். எதை பத்தி நம்ம பேச போறோம்னா, மருத்துவர் ராமதாஸ் அவரோட எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவில் ஒரு பத்து நிமிஷம் தாங்க பேசியிருப்பாரு. ரெண்டு நாளா போடு வெளு வெளு வெளுன்னு சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்டிங்கு. அது முப்பத்தஞ்சு வருஷம் பேஸ்மெண்ட்டு அப்படிதான் இருக்கும், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்க பாரு சீமானோட தம்ப்நெயில் தான் இருக்கும், சீமானை பத்தின பேச்சு தான் இருக்கும், சீமானை தான் எல்லாரும் காரி துப்பிக்கிட்டு கழுவி ஊத்திக்கிட்டு, சாரி சீமானை பத்தி தான் விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பாருங்க, குறிப்பா இந்த பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, எங்க பாரு அது விக்கிரவாண்டி தேர்தல்ல இருந்தே தொடருது. அதுவும் குறிப்பா பட்ஜெட் வெளிவந்ததுல இருந்து எங்க பாரு பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஒரே ட்ரெண்டிங். எந்த சோசியல் மீடியாவனா ஓபன் பண்ணுங்க, எங்க பாரு மாங்காய் சிம்பல் தெரியுது, எங்க பாரு மருத்துவர் ராமதாஸ் தெரிகிறாரு, அன்புமணி ராமதாஸ் தெரிகிறாரு. அட போங்கப்பா. என்ன பேசியிருந்தார் மருத்துவர் ராமதாஸ்னா, நம்ம ஒரு மாதிரி ரிவர்சல் வருவோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்?
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னா ஒன்ன நீ மத்திய அரசை கை காட்டுற, அப்போ நீ எதுக்கு இங்க அப்படிங்கிற வார்த்தை வரைக்கும் நீங்கெல்லாம் என்ன நினைச்சிருப்பீங்க, யாரை சொல்றாருன்னு நினைச்சிருப்பீங்க? அண்ணாமலையை கழுவி கழுவி ஊத்துறாருன்னு தானே நினைச்சிருப்பீங்க. நானும் அப்படிதாங்க நினைச்சேன். பிஜேபி உங்க கூட நான் இப்போ ஒப்பந்தம் போட்டு கூட்டணி வச்சேன், ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நீங்க ஒத்துழைக்கல, இடஒதுக்கீடு தரல, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல, சாதிவாரி கணக்கெடுப்பு எதுவுமே நடத்தல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை திட்டுறாரு போல. பிஜேபிக்கு இங்க அவர் தானே மேனேஜரு, அப்போ அண்ணாமலையை திட்டுறாரு, அண்ணாமலை கிட்ட கேட்டிருப்பார் போல, அவரு மத்திய அரசை கை காட்டுறாரு போல அப்படின்னு நான் நினைச்சேன் அந்த ரெண்டாவது வார்த்தையை கேட்கிற வரைக்கும். அதை கேட்டதுன்னே எனக்கு ஷாக் ஆகி போச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க ஒன்ன கேட்டா நீ மத்திய அரசை கை காட்டுற, அப்ப எதுக்கு நீ இங்க முதலமைச்சர்னாரு பாருங்க. எனக்கு பக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு. நம்ம மருத்துவர் ராமதாசா இப்படியெல்லாம் பேசுவாரு? அவர் பேச மாட்டாரு, ரொம்ப மரியாதையான மனிதராச்சே, அவர் நாகரிகமான அரசியல், முதிர்ந்த அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி, அவர் இப்படியெல்லாம் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டாரு. அதுவும் ஒரு மாநிலத்தோட நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர், நம்ம மக்கள் பிரதிநிதி, நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதி, அவரை போய் இவர் இப்படி பேச மாட்டாரே அப்படின்னு என் காதுகள் கொஞ்ச நேரம் நம்பவே இல்லை.
ஆனா நிஜமா அவர் அப்படிதாங்க பேசியிருக்காரு. இது மிக கடுமையா கண்டிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? கண்டனம் தெரிவிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? யார் நம்ம மருத்துவர் ராமதாஸ் பேசியிருந்தாலும் தவறு தவறு தானே. அப்போ ராமதாஸ் அவர்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு நாம கடுமையான கண்டனங்களை பதிவு பண்றோம். உங்களோட மகன் அன்புமணி ராமதாஸ், அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. ஜி கே மணி, உங்களோட கௌரவ தலைவர் ஜி கே மணிக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. ஆனா அவரு உங்களை உங்க மகனை சின்னையான்னு கூப்பிடணும். இந்த தற்குறி தருதலை சீமானுக்கு வயசு ஐம்பத்தி ஏழு, மருத்துவர் அன்புமணிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு. இருந்தாலும் அந்த அடிமை தருதலை வந்து தற்குறி சீமான் வந்து அடிமை சீமான் வந்து அன்புமணி ராமதாச சின்னையா ரா சின்னையான்னு தான் கூப்பிடுவார். ஏன்னா அதுக்கு அடிமையா இருந்தே பழகி போச்சு. இப்படி உங்க மகனை உங்க மகனை விட வயசு மூத்தவங்க கூட சின்னையான்னு கூப்பிடணும். நீங்க முதலமைச்சரையே நீ வா போன்னு ஒருமையில பேசுவீங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் அவங்களுக்குன்னு ஒரு நியாயம், அவங்களுக்குன்னு ஒரு தர்மம், இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. தனக்கு நடக்கிறதே தான் எதிர்பார்க்கறதே தான் அடுத்தவங்களுக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனையே அவங்களுக்கு வர்றதில்லை. நாம மற்றவங்கள மரியாதை குறைவா, அவங்க எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் தரைக்குறைவா கீழ்த்தரமா விமர்சிக்கலாம். ஆனா மத்தவங்க நம்மளை சின்னதா கூட அது பேர் வெறும் பேர் சொல்லிட்டா கூட அது மரியாதை குறைவு. மருத்துவர் ராமதாஸ்ன்னு சொல்லணும், வெறும் ராமதாஸ்ன்னு சொல்லிட்டா கூட அது மரியாதை குறைவு. இல்லைன்னா பெரிய ஐயான்னு சொல்லணும், பேர் சொல்லிட்டாலும் அது மரியாதை குறைவு. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்ன இது நியாயம்? ஒரு மூத்த அரசியல்வாதி ஒரு முதிர்ச்சி அடைந்த பேச்சாதான் வெளிப்படணும். நீங்க எப்படி ஒரு சீமானோட கீழ்த்தரமா பேச ஆரம்பிச்சீங்க? சீமான் தான் வழக்கமா உங்க பாணியெல்லாம் பின்பற்றுவாரு. உங்களை மாதிரியே பின்பற்றி கட்சியில யாராவது கொஞ்சம் கருத்தியலா இருந்தா அவங்கள துரத்தி விட்டுருவாரு. உங்களை மாதிரியே பிரஸ் மீட் மட்டும்தான் கொடுப்பாரு. உங்களை மாதிரியே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாரு. நம்ம வார்த்தைக்கு நாம தான் பொறுப்புன்னு கருத மாட்டாரு. வாய் சவடால் விட்டு அதை பத்தி கண்டுக்க மாட்டாரு. அதை நம்ம கேள்வி கேட்டோம்னா நீ வேணா எங்க அம்மாவை அசிங்கமா திட்டிக்கோ, நான் கேட்பனா அப்படிம்பாரு. தன்னை மட்டுமே முன்னிறுத்தி பண்ற அரசியல், சர்வாதிகாரத்தன அரசியல் அப்படிங்கிற எல்லாமே இங்க இங்க திமுக அதிமுகவை தவிர்த்த மற்ற கட்சிகளுக்கு, ஜாதி சங்கங்களுக்கு, ஜாதி கட்சிகளுக்கு எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி தான் மாடலா இருக்கு. நீங்க சமீபத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசினதை கூட இப்ப சமீபமா வைரல் ஆயிட்டு இருக்கு அவர் மரணத்துக்கு அப்புறம். இன்னைக்கு போய் ராமதாஸ் வீட்டுல ராமதாஸ் இருக்காரா இல்ல அன்புமணி இருக்காரான்னு பேர் சொல்லி கூப்பிட்டுற முடியுமா? மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அப்படின்னு தானே கூப்பிட முடியும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம அம்பேத்கரை நடத்தணும். ஆனா அதை திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொல்லியிருந்தாலும் அந்த கருத்துல நம்ம முரண்படுறோம். நீ சக மனிதனை மனுஷனா மதிக்கணும். நீ போராட்ட களத்துல இருக்கியா, தோழனாரு தோழராரு இல்ல அண்ணனாரு, அதுனா நீ வயசு குறைவா இருந்தாலும் உன்னை ஐயான்னு கூப்பிட்டு உன்னை மேல தூக்கி வச்சு அது அது என்ன ஆண்டை அடிமை முறை, பாசிச முறை, ஆதிக்க மனப்பான்மை, அதை எப்படி நாம் ஆதரிப்போம்? அதை எப்படி நம்ம ரோல் மாடலா இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும்? இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொல்லியிருந்தாலும் இந்த கருத்துல நம்ம முழுமையா முரண்படுறோம். இப்ப அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு வருவோம். பத்து புள்ளி அஞ்சு சதவீத ரிசர்வேஷனை உன் அப்பு வீட்டு சொத்தையா கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி கேட்கிறாரு.
இப்போ விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
அவர் இங்க உனக்கு என்ன வேலை உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டார் இல்லையா? அந்த டைலாக்கை நான் பெரியார் பேசி அது அவர் சொல்லி தான் எனக்கு அது அப்படியே காதுல இருக்கு. என்னன்னா என்ன சொல்லுவார் பெரியார்னா, உனக்கு என்னப்பா எங்க வேலை, போப்பா வெளியே, உனக்கும் எனக்கும் ரெண்டாயிரம் மைல் தூரம், உன் சாப்பாடு வேற என் சாப்பாடு வேற, உன் பழக்கம் வேற என் பழக்கம் வேற, உனக்கு என்ன வேலை இங்க, போப்பா வெளியே அப்படிம்பார். அவரும் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்டாருன்னு நினைக்காதீங்க. அவர் கேட்டது டெல்லி ஆரிய பார்ப்பனிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து. யாரை கேட்டாரு? தந்தை பெரியார் உனக்கு என்ன வேலைன்னு டெல்லி ஆரிய பார்ப்பனிய அதிகார வர்க்கத்தை பார்த்து கேட்டாரு. நம்ம மருத்துவர் ராமதாஸ் யாரை பார்த்து கேட்கிறாரு? நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் தான் சொல்றாரு தந்தை பெரியார் எங்களோட வழிகாட்டிங்கிறார். அது மட்டும் இல்லாம உன்னை வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்கறது எனக்கு அவமானமா இருக்கு, கோட்டையில சந்திக்கிறது எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்ற சொல்றாருன்னா ஏன் அவருக்கு அவமானமா இருக்கணும்? ஒரு முதலமைச்சர் சந்திச்சா நமக்கெல்லாம் பெருமையா தானே பார்ப்போம். நீங்களோ நானோ திடீர்னு முதலமைச்சர் கூப்பிடுறாரு, ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம முதலமைச்சரை சந்திக்க போறோம் அப்படின்னா அந்த சந்திக்கிற நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட்டா தானே இருக்கும், பெருமை பெருமைக்குரிய விஷயமா தானே இருக்கும். முதலமைச்சர் டிவிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறவன நம்ம பக்கத்துல சந்திக்கிறோமேடா அப்படின்னு ஒரு ஆச்சரியம், ஒரு அதை ஒரு ஒரு வியப்பா ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருக்கும்ல. அப்போ மருத்துவர் ராமதாஸ்க்கு மட்டும் அது ஏன் அவமானமா தெரியுது? ஏன் அவமானமா தெரியணும்? இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வராரு? இந்த சமூகத்துக்கோ பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கோ அவர் என்னத்தை சொல்ல வராரு? என்ன ரெஜிஸ்டர் பண்றாரு? ஏன் ஏன் சொல்றாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு கதையை நம்ம இதோட லிங்க் பண்ணிக்கணும். என்ன லிங்க் பண்ணோம்னா, கேரளாவுல ஈழவர் சாதின்னு ஒரு சாதி இருந்துச்சு, அவங்க ரொம்ப கீழ்நிலையில இருந்தாங்க. அவங்க இப்போ நல்ல மே எல்லா படிச்சு வளர்ந்து மேல்நிலைக்கு வந்துட்டாங்க, எல்லா துறைகள்லயும் அவங்க தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஈழவர் சாதியிலிருந்து நாலு முதலமைச்சர் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஏவும் பியும் லிங்க் பண்ணீங்கன்னா தெரியும், அங்க வந்துட்டாங்க, இங்க வர முடியல, இங்க வர முடியல, நாம குடிச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு சாராயத்தை விற்கிறாங்க. அப்போ நம்ம சாதி முதலமைச்சரா வரல, என்ன நீங்க முதலமைச்சராக்கல, கழுத விடு, எங்க என் பையனையாவது நீங்க முதலமைச்சர் ஆக்கியிருக்கணுமா இல்லையா? ஆனா முதலமைச்சரா இருக்கா வேற ஒரு கம்மியான மக்கள் தொகை கொண்ட இன்னொரு சாதியை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சரா இருக்காரு, அது எனக்கு அவமானமா இருக்கு. நாம தானே ஆண்ட பரம்பரடா, ஹே ஹே ஆண்ட பரம்பரடா, நாம தானே முதலமைச்சரா இருந்திருக்கணும். நாம யாரு, எவ்வளவு பேரு, நாடாண்ட வம்சம் இது, ஹே பச்சை தண்ணியில் விளக்கெரியும், ஹே பாராண்ட வம்சம் இது, ஹே பட்ட சரக்கு போட்டுட்டு திரியும், ஹே அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட வம்சம் நாம நாம நம்மள இருந்து ஒரு முதலமைச்சர் கூட வரல. அவர் எடப்பாடி பழனிசாமியை கழிச்சு விட்டாரு, கண்டுக்காம கணக்குல இருந்து எடுத்துட்டாரு. ஏன் கணக்குல இருந்து எடுத்துட்டாருன்னா, அவருக்கு அவர் சாதியிலிருந்து முதலமைச்சர் வர்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. என் வீட்டுல இருந்து நான் முதலமைச்சரா வரணும், இல்லை என் பையன் முதலமைச்சரா வரணும், அப்படியும் கலந்து போச்சுன்னா என் என் மருமக வரணும், அப்படியும் இல்லையா என் பேரன் பேத்தியாவது வரணும். யாராவது நாங்க வந்தாதாயா, நாங்க தான் சாதி, நான் தான் சாதி, என்ன தவிர வேற யாரு வந்தாலும் அதெல்லாம் கணக்குல எடுத்து மாட்டோம், செல்லாது செல்லாது கோட்டை அழியும், எல்லாத்தையும் அழியும், முதல்ல இருந்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னு சாதி புத்தியோட சாதி வன்மத்தோட ஆதிக்க பாசிச மனப்பான்மையோட பேசுறாரு அந்த பேச்சை. எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான விமர்சனம் இது, அருவருக்கத்தக்க பேச்சு இது. இவ்வளோ பெரிய முதுபெரும் அரசியல்வாதி எண்பத்தாறு வயசாகிற மருத்துவர் ராமதாஸ் இந்த பேச்சை பேசலாமா? நம்ம முதலமைச்சர் எல்லாம் ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். நான் விம நாம விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம ArasiyalVengayamத்துல. திமுக ஆட்சியை பல்வேறு இடங்களை விமர்சிக்கிறோம். விமர்சிச்சாலும் என்னோட என்னோட மாநிலம் இது, ஏன் தமிழ்நாடு, ஏன் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அது. அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏனோ தானோன்னு பேச நாங்க அனுமதிக்க மாட்டோம், அது யாரா இருந்தாலும். எப்படி இவ்வளோ பெரிய அநாகரிகமான பேச்சை இவர் பேசலாம்? பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே இதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? நீங்க எப்படி இதை ஏத்துக்கிறீங்க, கை தட்டுறீங்க? இது ஜாதி புத்தி இல்ல, வெளியே போயிட்டு எங்களை சாதி கட்சியா பாக்குறீங்க அப்படிங்கிறது எல்லா வேலையும் பண்ணிடுறது எங்களை ஜாதி கட்சியா பாக்குறீங்க. ஜாதி புத்தியோட ஜாதி வன்மத்தோட பாசிச மனப்பான்மையோட ஆஹ் பத்தாயிரம் கூட இல்லை அவங்க அந்த ஜாதி எண்ணிக்கை அவங்க வந்து நம்மள ஆள்றதா? வாங்கிட்ட கேட்க இடஒதுக்கீடு கேட்க எனக்கு அவமானமா இருக்கா? கோட்டையில இனிமே உங்களுக்கு அனுமதி கிடைக்குமா? உங்க பையன் முதலமைச்சரை பார்க்க அனுமதி கேட்டுட்டு இருப்பாரு, நாங்க இத்தனை முறை முதலமைச்சரை சந்திச்சோம், இத்தனை முறை நாங்க மனு கொடுத்தோம் அப்படின்னு. இவ இவரு மருத்துவர் ராமதாஸே நான் கோட்டையில போயிட்டு இடஒதுக்கீடு பத்தி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாடம் எடுத்தங்கிறார். அப்படி நீங்க முதல்ல இப்ப சொல்றீங்கல்ல, அதை முதல்ல இப்படி நான் பாடம் எடுக்க போறேன்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நான் இடஒதுக்கீடு பத்தி பாடம் எடுக்க போறேன், முப்பத்தஞ்சு நிமிஷம் எனக்கு ஒதுக்குனீங்கன்னா நான் பாடம் எடுப்பேன். அப்போ எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷத்தை ஒதுக்குங்க, அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு நீங்க முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்குமா? உங்களை சந்திக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம், விண்ணப்பம் கொடுக்குறோம் அப்படின்னு உங்க அரசியலுக்காக நீங்க உங்களை சார்ந்த தொண்டர்களை மக்களை அவங்க மத்தியில உங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக பாவலா காட்டுறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நாங்க மனு கொடுத்தோம், நாங்க முயற்சி பண்றோம், இடஒதுக்கீடுக்காக நாங்க தான் உண்மையா போராடுறோம் அப்படிங்கிற பாவலெல்லாம் காட்டிட்டு வெளியே வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் போய் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை பத்தி நான் பாடம் எடுத்துட்டு வந்தேன். நான் பாடம் உங்களை தவிர எங்களுக்கு வேறு யார் இருக்காங்க? நக்கல் நக்கல் அதுல. இன்னைக்கு நீங்க ஒரு கட்சி தலைவர் பேசிட்டீங்க, உங்களை ஏதோ அவங்க நாகரிக அரசியல் பண்றேன்னு உங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, வழக்கு தொடுக்கல. இதே மாதிரி நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை தொண்டன் மஞ்சா கலர் டிஷர்ட் போட்டு ஹேய் நாடாண்ட வம்சம் இது ஹேய் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை கை நீட்டிட்டு, இந்த பார் நீ என்ன பண்ண, நீ இடஒதுக்கீடு கொடுத்தியா, உங்களுக்கு எங்க ஐயா வந்து உனக்கு எனக்கு எங்க ஐயா வந்து பாடம் எடுத்தாரு அப்படின்னு ஒருமையில பேசுறான்னா நீங்க இங்க சேர்ல உட்காந்துட்டு இருப்பீங்க மஜாவா, அவன் போய் நாளைக்கு ஜெயில களி திம்பான். உங்களை பின்பற்றுறவன் நம்ம ஐயாவே ஒண்ணும் பண்ணல, நம்மளையும் ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம நாடாண்ட வம்சம்டா அப்படின்ட்டு பேசினான்னு வச்சுங்க, அவன் நாளைக்கு உடனே கேஸ் போட்டு உங்க மேல உள்ள கோவத்தை எல்லாம் போலீஸ்காரங்க அவன் மேல இறக்கிடுவாங்க. இது தவறான வழிகாட்டுதலா இல்லையா? இதை செய்யலாமா? ஒரு முதுபெரும் அரசியல்வாதி இதை செய்யலாமா?
நான் வந்தால் மகிழ்ச்சி அடைகின்ற, நான் அடிக்கடி இங்கு வரவில்லையே என்று வருத்தப்படுகின்ற, வந்து போன போது மகிழ்ச்சியாக இருக்கின்ற யார் சொல்லுங்க பார்ப்போம். மரம் செடி கொடிகள்.
மருத்துவர் ராமதாஸையோ அன்புமணி ராமதாஸையோ தவிர்த்துட்டு ரெண்டு பேருமே வேற யாரையுமே உயர்த்தி பாராட்டி பெரு பெருமை பேசி பேச மாட்டாங்க. அதனால அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, எந்த நபரையும் இவர் சொல்ல மாட்டாரு, அது இந்த மரமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேல கை வச்சிட்டார். மரம் ஐயா மரம், நான் கண்டுபிடிச்சிட்டேன், மிஸ் மிஸ் நான் ஆன்சர் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரவ தலைவர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த மரங்கள் தான் அவர் அவர் வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குமோ, அந்த மரங்கள் தான் அவரோட அவர் வரலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்குமா, அந்த மரங்கள் தான் அவர் வந்தா அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குமா. என்ன மகிழ்ச்சியா இருக்கும்? நான் வேற எதையும் நினைக்கலப்பா, நான் சும்மா திடீர்னு அது பேசும்போது ஃப்ளோல சிரிப்பு வந்துருச்சு, நான் வேற எதையும் நினைக்கல. இந்த மாதிரி மரங்கள் தான் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் பிறந்த நாள் அன்னைக்கு கூட எண்பது மரமோ என்னமோ நட்டுருக்காங்க அப்படின்னு மரம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னன்னா மரமெல்லாம் மரம்லாம் மரத்து மேல எல்லாம் நல்ல கருணை வச்சிருக்காரு, மரம் வளர்க்கணும் நல்ல பாலிசி வச்சிருக்காரு தான், மரத்து மேல எல்லாம் இரக்க குணம் வச்சிருக்காரு தான். ஆனா மரம் வெட்டி மரம் வெட்டின்னு உங்களை கூப்பிடுறாங்களே, இல்ல மரம் வெட்டின விமர்சனம் உங்க மேல இருக்கே அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது, இனிமே மரம் வெட்டின்னு எவனாவது சொன்னா மரத்தை வெட்ட மாட்டோம், மரம் வெட்டின்னு சொல்றவனை தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. மரத்தையும் வெட்டணும்னு அவர் ஒத்துக்கிட்டாரு, மரத்தை வெட்டுறதா வேலைன்னு ஒத்துக்கிட்டாரு, மரத்தை வெட்டாம உங்களை வெட்டுவோம்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு விஷயமும் இதுல அம்பலப்பட்டு போச்சு. மரத்து மேல அன்பு காட்டுவீங்க, கருணை காட்டுவீங்க, மரத்துக்கு தண்ணி ஊத்தி வளர்ப்பீங்க, நாயை உங்க உங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து நாயெல்லாம் வச்சு அன்பா பாசமா பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாரு, வளர்ப்பாரு. ஆனா மனுஷனை மட்டும் மனுஷனா மதிக்க மாட்டீங்களா? மனுஷனை வந்து வெட்டிடுவீங்க. சாதாரணமா ஏதோ வாழை இலையை சீவுற மாதிரி வாழைக்கொலையை வெட்டுற மாதிரி வெட்டிடும். ஒரு மாதிரி வன்மத்தோட பேசியிருக்காரு, நான் என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு. ஆனா அப்படி ஒருவேளை கைது நடவடிக்கை ஏதாவது பண்ணா உடனே மன்னிப்பு கடிதம் எழுதிடுவாங்க.
வயது மூப்பின் காரணமா சிறையில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஜெயலலிதா கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்கு. மருத்துவர் ராமதாஸ் தரப்புல அவங்களோட மனைவி மன்னிப்பு கடிதம் எழுதி அவங்க வயது மூப்பா இருக்கு, அதை சட்டமன்றத்திலே படிச்சு காட்டி அசிங்கப்படுத்தினாங்க முதலமைச்சர் ஜெய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். இப்ப இவங்க நாகரிக அரசியல் ப சொல்றாங்களே, அப்போ திமுக அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில, அப்படிங்கிற ஒரு அசாத்திய தைரியத்துல ஆஹ் மருத்துவர் ராமதாஸ் வந்து கண்டதை போனதை உளறிட்டு இருக்காரு, கண்டதை போனதை பேசிக்கிட்டு இருக்காரு. இது யார் பேசினாலும் மரியாதை குறைவா தரைக்குறைவா ஒருமையில பேசினது தவறு, தவறு தான். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.